Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நம்ம பொன்னாங்கண்ணி கீரையும் பலாக்கொட்டையும் வச்சு ஒரு ரெசிபி செய்து காட்ட போகிறோம். அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சைட் டிஷ் உண்டு. அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் வந்து இப்போ மண் சட்டி அடுப்பில் வச்சு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ அடுப்பையும் ஆன் பண்ண போகிறேன். நான் இதில் இந்த பிளா கொட்டியெல்லாம் கொஞ்சம் அவிய விட போகிறேன். இப்போ இந்த பிளா கொட்டியை நான் இதில் சேர்த்து கொஞ்சம் அவிய விடுறேன். ரெண்டா கீரை வந்து உடனே அவிஞ்சிடும், இது அவியாது. அப்போ அது அவிஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் இல்லாட்டி கஷ்டமாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா குழைய அவியணும். இப்போ நான் இதை கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கொஞ்சம் அவிய விடுறேன் மூடி வச்சு. கொஞ்சம் மூடி வைக்கிறேன், கொஞ்சம் நல்லா அவியட்டும். இந்த பிளாக்கொட்டையெல்லாம் இப்போ கொஞ்சம் அவிஞ்சிட்டுது. இது ஒரு ரெண்டு ஒரு நிமிஷத்தில் அவிஞ்சு முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு நான் அந்த கீரையெல்லாம் இதில் சேர்க்க போகிறேன். இப்போ நான் இந்த கீரையை இதில் சேர்க்குறேன். இப்போ பிளாக்கொட்டையெல்லாம் கொஞ்சம் அவிஞ்சிட்டுது. இந்த கீரையும் சேர்க்குறேன் நான் இதில். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்குள்ளே நான் சேர்க்க போகிறேன் தக்காளி. ஒரு தக்காளி ஒன்று வெட்டி வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் காரத்துக்கு தேவையானது வெட்டி வச்சுருக்கிறேன். ஒரு வெங்காயம் ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து உப்பும் சேர்க்க போகிறேன் நான். இது அந்த தண்ணி வத்த அது அப்படியே அந்த கீரை அப்படியே அமர்ந்துடும், கீழே வந்துடும். இப்போ இதுக்கு நான் கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன், தேவையான அளவு உப்பு. இப்போ இதுக்கு மஞ்சத்தூளும் சேர்க்க போகிறேன். இப்போ இதுக்கு மஞ்சத்தூளும் சேர்க்குறேன். நான் இன்னும் இதுக்கு எண்ணெய் சேர்க்கல, அந்த தண்ணி கொஞ்சம் அடியில் இருக்குது. அப்போ அந்த தண்ணி வத்த தான் நான் கொஞ்சம் எண்ணெயை கொஞ்சம் இதில் சேர்க்க போகிறேன். இப்போ இதுக்கு வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் கட்டர் மிளகாய் தூள் தான் சேர்க்க போகிறேன். இந்த மிளகாய் தூள் தான் சேர்க்க போகிறேன். காரத்துக்கு தேவையானது. ரொம்ப காரமாக இருந்தாலும் சாப்பிட இயலாது. இது சைட் டிஷ். இது வந்து இப்போ இது வந்து நான் இப்போ நெருப்பை கொஞ்சம் குறைச்சிட்டு இதால் தான் கிளற போகிறேன். கொஞ்சம் தண்ணி இருக்குது. இப்போ நான் ஆயில் வந்து இதை மேலால் சேர்க்குறேன். நான் முன்னமே எண்ணெயை விட்டுட்டு நான் வதங்க விடலை. இப்போ அந்த பிளா கொட்டை அவிஞ்ச தண்ணி கொஞ்சம் படியில் வற்றிடுது. இப்போ இதுக்கு ஒரு ரெண்டு மேசக்கரண்டி அளவு ஆயில் சேர்த்துருக்கோம். இப்போ இது கொஞ்சம் நல்லா அவியட்டும். கீரையும் கொஞ்சம் வதங்கணும்.
பலாக்கொட்டையும் கொஞ்சம் நாங்கள் அவிய விட்டு சமைக்கிறபடியாக பலாக்கொட்டை நல்லா அவிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நல்லா அவியும். இந்த பச்சையாக பலாக்கொட்டையை நாங்கள் சேர்த்து இந்த கீரை இப்படி செய்தால் கீரை அவிஞ்சிரும், இது அவியாது, சாப்பிட வந்து அது கஷ்டமாக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் கீரை கொஞ்சம் வேகணும். இப்போ நான் இதில் தேங்காய் பால், கட்டி தேங்காய் பால் சேர்க்குறோம். சேர்த்து இந்த தேங்காய் பாலெல்லாம் கொஞ்சம் வத்த விடுவோம். இப்போ இந்த தேங்காய் பால் சேர்த்த உடனே கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பால் ருசியாக இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் இந்த பலாக்கொட்டை இன்னும் கொஞ்சம் அவியும். உப்பெல்லாம் பார்த்துட்டு உப்பு காணாட்டி உப்பு கொஞ்சம் சேர்த்து விடுவோம். உப்பு கொஞ்சம் காணாத மாதிரி இருக்குது, உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன், கொஞ்சமாக சேர்க்குறேன். இப்போ இதில் வந்து நான் இன்னும் ஒரு சாமான் பொருள் சேர்க்க போகிறேன். என்னென்னா நான் மாசியும் செத்தல் மிளகாய் காஞ்ச மிளகாவும் பவுடர் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிருக்கிறேன். அப்போ அது அதில் ஒரு தேக்கரண்டி அளவு இதில் சேர்க்க போகிறேன் நான். இது விருப்பம் இல்லாட்டி இதை சைவமாகவும் சமைக்கலாம். இது போடுறது வந்து ஒரு டேஸ்ட்டுக்காண்டி தான். இப்போ இது ஒரு தேக்கரண்டியை விட கொஞ்சம் கூட சேர்க்குறேன். இது வந்து விருப்பமெண்டா தான் சேர்க்கலாம், இல்லாட்டி இது கட்டாயம் சேர்க்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. ஆனால் சாப்பிட்றதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். நான் அந்த மாசி கருவாடும் காஞ்ச மிளகாவும் உப்பும் போட்டு நல்லா மிக்சி ஜாரில் திரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது உடனுடனே செய்ய கஷ்டம் என்று ஒரு பாட்டிலில் போட்டு வச்சா இது ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வரையும் இருக்கும், ரெண்டு மாதம் வரையும் இருக்கும். உப்பும் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் வினிகரும் கொஞ்சம் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா பவுடர் பண்ணி வச்சிங்கன்னா அது இருக்கும். இப்போ இது கொஞ்சம் தண்ணியெல்லாம் பாலெல்லாம் கொஞ்சம் அவிஞ்சு வத்தட்டும். உப்பு பார்ப்போம், எல்லாம் அளவாக இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் வத்தணும். இந்த பால் நல்லா வத்து சுழண்டு வரணும். இன்னும் கொஞ்சம் பால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வத்தட்டும். இதுக்கு பெரிய கரண்டிகள், ஹாப்பைகள், குழிக்கரண்டி இதெல்லாம் ஒன்றும் போடக்கூடாது. இந்த மாதிரி தான் போடணும். அப்போ தான் அந்த கீரையில் எதுவும் இருந்தாலும் எங்களுக்கு தெரிய வரும். பெரிய பெரிய கரண்டிகள் சேர்க்கக்கூடாது. இது இன்னும் கொஞ்சம் இந்த பால் தன்மை இன்னும் கொஞ்சம் வத்தணும். இன்னும் கொஞ்சம் வத்தி வரணும்.
இப்போ இந்த எல்லாம் பாலெல்லாம் வத்திடுது. இந்த எண்ணெய் திரஞ்சி தான் இப்போ வருது. இப்போ இதெல்லாம் அப்படியே பாலெல்லாம் நல்லா கீரையோடையும் இந்த பிளாக்கோட்டோடையும் சேர்ந்து நல்லா வதங்கி இறுகி கொண்டு வருது. இப்போ அது நாங்கள் விட்ட எண்ணெய் தான் இந்த திரஞ்சி கொண்டு வருது. இப்போ இனித்தான் சாப்பிட அது ஒரு டேஸ்ட் ஒன்று கொடுக்கும். இது சைட் டிஷ்ஷுக்கு நாங்கள் மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு அந்த மாதிரி குழம்புகளுக்கு சாப்பிடலாம். இப்போ மரக்கறியாக சாப்பிட்றாண்டா இந்த மாசியை போடாமல் நீங்கள் வெஜிடேரியனாக செய்தால் வெஜிடேரியன் கூட சாப்பிடலாம். இப்போ இது ரெடி ஆகிட்டுது. நான் இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் இதை இப்போ இறக்க போகிறேன். இது சாப்பிட்றதுக்கு உண்மையாலே அவ்வளோ ஒரு டேஸ்ட் ஒன்று கொடுக்கும். சாப்பிட்றதுக்கு சைட் டிஷ்ஷுக்கு ஒரு குழம்பு இருந்தாலே காணும். இந்த சைட் டிஷ்ஷோட சாப்பிட்றதுக்கு பலாக்கொட்டை தேவையான இன்னும் கூடுதலாகவும் சேர்க்கலாம். இது ஒரு நாலு பேர் நாங்கள் சாப்பிட்ற மாதிரி இன்றைக்கி செய்திருக்கலாம். இந்த பொன்னாங்கண்ணியும் இந்த பிளாக்கொட்டையும் நான் எப்படி சமைச்சேன்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து நல்லா இருந்தால் எனக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.